நன்றி. எப்படை தோற்பின் இப்படை வெல்லும் என்று சொல்லும் அளவிற்கு கூட்டம் நிறையவே கூடிக்கொண்டிருக்கின்றது. அடுத்ததாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் மேலாண்மை குழு தலைவரும் மரியாதைக்குரிய ஐயா பீட்டர் அல்போன்ஸ் அவர்களை கண்டன உரை நிகழ்த்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
டிசம்பர் மாதம் 6ஆம் திகதி இந்திய துணைக்கண்டத்தினுடைய வரலாற்றிலே கண்ணீரால் எழுதப்பட்ட ஒரு நாளாக அது மாறி ஏறக்குறைய 33 ஆண்டுகளை நிறைவு செய்திருக்கிறோம். 33 ஆண்டு காலம் ஓடினாலும் கூட அந்த நாள் நம்முடைய நெஞ்சிலே ஏற்படுத்திய காயங்கள் இன்னும் ஆறவில்லை. அந்த நிகழ்வுகள் நம் மனதிலே ஏற்படுத்திய அச்சங்கள், எதிர்காலத்தை பற்றிய பயம், இந்த நாட்டில் மாண்போடு மரியாதையோடு முழு உரிமை பெற்ற ஒரு குடிமகனாக வாழ முடியுமா என்கிற அச்சம், இன்னும் இந்த நாட்டிலே வாழ்கின்ற ஒவ்வொரு மத சிறுபான்மையினர் மகரத்திலும் ஒவ்வொரு நாளும் அவன் இதயத்தை கொல்கின்ற நிகழ்வாக நடந்து கொண்டே இருக்கிறது என்பதை மீண்டும் மீண்டும் சமூகத்திற்கும் கவலையோடும் கண்ணீரோடும் கம்பலையோடும் எதிர்காலத்தை பற்றிய அச்சங்களோடும் எங்கள் இளைஞர்கள், எங்கள் இளம்பெண்கள் இந்த நாட்டில் எத்தனை ஆண்டு காலம் அமைதியாக வாழ முடியும் என்கிற நெஞ்சம் நிறைய கவலைகளோடு இருக்கின்ற இந்த நேரத்தை இந்த நாட்டிலே வாழ்கின்ற குடிமை சமூகத்தின் கவனத்திற்கு கொண்டு செல்வதற்குமாகத்தான் இந்த நாளிலே நம்முடைய அருமைக்குரிய SDPI கட்சியினுடைய தோழர்கள் இந்த நிகழ்வுக்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த இனிய நிகழ்விலே தலைமையேற்றிருக்கின்ற அன்பிற்குரிய முகமது பிலால் அவர்களே, அப்துல் ரசாக் அவர்களே, ஜுபைர் அலி அவர்களே, இரவிலே நிறைவுரையாற்றுவதற்காக அமர்ந்திருக்கின்ற என் அன்பிற்கும் மரியாதைக்கு உரிய அன்பு சகோதரர் SDPI கட்சியினுடைய தேசிய செயற்குழு உறுப்பினர் தெஹலான் பாகவி அவர்களே, எங்கள் மாவட்ட காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் என் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தம்பி முத்தழகன் அவர்களே, வழக்கறிஞர் முத்தழகன் அவர்களே, என் அன்பிற்குரிய சகோதரர் இன்று புதிய யுகம் காண புறப்பட்டிருக்கின்ற அன்பிற்குரிய சகோதரர் மல்லை சத்யா அவர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கின்ற இயக்கத்தினுடைய முன்னோடிகள், என் எதிரே அமர்ந்திருக்கின்ற நண்பர்கள், என் முன்னால் அமர்ந்திருக்கின்ற வணக்கத்திற்குரிய தாய்மார்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தினையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய அன்பிற்குரிய சகோதரர் சத்யா அவர்கள் நம்மை எல்லாம் பார்த்து கவலைப்படாதீர்கள், நாங்கள் இருக்கிறோம் என்கிற ஒரு நல்ல செய்தியை சொல்லி சென்றிருக்கிறார்கள். உள்ளபடி அவர்களுக்கு சொல்லுகிறேன், உங்களை போன்ற நல்லவர்களை நம்பித்தான் இந்த நாடும் நாங்களும் இருக்கிறோம் என்பதையும் இந்த நேரத்திலே நான் பதிவு செய்ய வேண்டும். இந்த நிகழ்வு நடக்கின்ற போது 33 ஆண்டு காலம் நாம் நடந்து வந்த பாதையை நாம் திரும்ப பார்க்கிறோம். இந்த கொடிய சம்பவம் நடந்த அன்று காங்கிரஸ் கட்சியினுடைய பிரதமர் நரசிம்மராவ் அவர்கள் பிரதமராக இருந்தார். அன்று மறுநாள் மரியாதைக்குரிய ஐயா தலைவர் மூப்பனார் அவர்கள் சென்னை காமராஜர் அரங்கத்திலே ஒரு கூட்டத்தை கூட்டினார்கள். அந்த கூட்டத்திற்கு அன்றைய தினம் இஸ்லாமிய சமூகத்தினுடைய பெரும் தலைவர்களாக இருந்த சிராஜுல் மில்லத் அப்துல் சமத் அவர்கள் அன்றைய தினம் சட்டமன்றத்தில் இடம்பெற்றிருந்த மரியாதைக்குரிய கல்வியாளர் அப்துல் லத்தீப் அவர்கள், ஆற்காட்டு இளவரசர், இந்த சமூகத்தினுடைய பெரியவர்களை எல்லாம் காமராஜர் அரங்கத்திலே அழைத்து வைத்து அவர்களிடம் சொன்னார், எனக்கு நேற்று நடந்தது போல இருக்கிறது, அவர் அருகில் நிற்கிறேன், எல்லோருடைய கண்களிலும் கண்ணீர், அமர்ந்திருந்த தலைவர்கள் முகத்திலே ஈயாடவில்லை. இதை போன்ற ஒரு சம்பவம் இந்திய நாட்டிலே நடக்கும் என்று யாருமே எதிர்பார்க்காத அந்த நேரத்திலே அவ்வளவு பெரிய அநீதியை இந்த நாட்டிலே முதலமைச்சர்களாக இருந்தவர்கள், அமைச்சர்களாக இருந்தவர்கள், பிரதமராக வரக்கூட துடித்தவர்கள் ஒரு பெரிய கூட்டத்தை கொண்டு போய் இந்த நாட்டினுடைய சட்டத்தை காலில் போட்டு மிதித்து உச்சநீதிமன்றத்திற்கு அவர்கள் கொடுத்திருந்த வாக்குறுதியை காற்றிலே பறக்கவிட்டு ஒரு பெரிய காலி கூட்டத்தை வன்முறையை ஏவி பல நூற்றாண்டு காலம் நின்றிருந்த ஒரு வழிபாட்டு தலத்தை இடித்ததோடு மட்டுமல்ல, இந்த நாட்டிலே அரசியல் சாசன சட்டத்தை, மத நல்லிணக்கத்தை, சிறுபான்மை மக்களுடைய வழிபாட்டு உரிமைகளை எல்லாம் ஒரே நாளிலே இடித்து தள்ளியதற்கு எங்கள் தலைவர் மூப்பனார் அவர்கள் சொன்னார்கள், எனக்கு வேறு வார்த்தைகள் இல்லை, நான் எந்த விளக்கமும் தரப்போவதில்லை, உங்களிடம் ஒரே ஒரு கோரிக்கை தான் வைக்கிறேன், எங்களையெல்லாம் நீங்கள் மன்னித்து விடுங்கள் என்று சொன்னார்கள். நிறைவாக உரையாற்றிய அப்துல் சமது சொன்னார், மன்னிப்பது மட்டும்தான் ஆன்மீகம் கற்றுத் தந்திருக்கின்ற, திருமறை கற்றுத் தந்திருக்கின்ற பாடம். பொருந்தி நில்லுங்கள், எல்லோரையும் ஏற்று மகிழுங்கள். கல்லால் அடித்தவனை கூட ஏற்றுக்கொண்ட நபிகளாருடைய வாழ்க்கை தத்துவத்தை பின்பற்றுகின்ற நாங்கள் தலைவர் மூப்பனார் அவர்கள் கேட்டுக்கொண்டதை போல மன்னிக்க முற்படுகிறோம், ஆனால் எங்களால் மறக்க முடியுமா என்று ஒரு கேள்வியை வைத்தார். 33 ஆண்டுகள் கழித்தும் மறக்க முடியவில்லை. இந்த வன்கொடுமைக்கு அதோடு ஒரு முடிவு வந்துவிடும் என்று எண்ணினோம். பாபர் மசூதி இடிப்பு என்பது ஒரு ஆன்மீக தேடலுக்காக நிகழ்த்தப்பட்ட நிகழ்வல்ல. அருமையாக சில சம்பவங்களை சொன்னார் சத்யா. பல ஊர்களிலே ஆன்மீகத்தால், தெய்வ பக்தியால், மத நம்பிக்கையால், உள்ளார்ந்த ஈடுபாட்டால் நிகழ்வுகள் நடக்கின்ற போது அதை யாரும் குறுக்கே நின்று தடுக்கப் போவதில்லை. இதே திருப்பரங்குன்றத்திலே ஜூலை மாதம் அங்கே குமரனுக்கு குடமுழுக்கு விழா நடந்தது திருப்பரங்குன்றம் கோவிலிலே. அந்த குடமுழுக்கு விழாவிற்கு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்தார்கள். என் அருமை நண்பர்களே, இதே தர்கா திருப்பரங்குன்றத்தில் இருக்கிற இந்த தர்காவை அதனுடைய முக்தவல்லி அதன் கதவுகளை திறந்துவிட்டு குடமுழுக்கு வருகின்ற பக்தர்கள் எல்லாம் இங்கே வந்து இளைப்பாருங்கள் என்று சொல்லி வந்தவர்களுக்கெல்லாம் குடிநீரும் குளிர்பானமும் கொடுத்து மகிழ்வித்து தாயாய் பிள்ளையாய் வாழ்ந்த வரலாறு தான் திருப்பரங்குன்றத்தினுடைய வரலாறு. அது இன்று கூட நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. நேற்று கூட அங்கே வந்து பெரிய கலவரத்தை உண்டு பண்ண நினைத்தவர்கள் அந்த ஊரிலே இன்று கடையடைப்புக்கு வேண்டும் என்று கேட்டபோது, என் அருமை நண்பர்களே, அந்த மதுரை மாநகரிலே ஒரு கடை கூட அடைக்கப்படவில்லை என்பதுதான் இந்த நாட்டினுடைய ஆன்மா எங்கே இருக்கிறது, எப்படி இருக்கிறது, இந்த ஆன்மா யாரை விரும்புகிறது, எதை விரும்புகிறது என்று முதலமைச்சரை நான் பாராட்டுகிறேன். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மிக துணிச்சலாக, மிக தைரியமாக, மிக சாதுரியத்துடன், தொலைநோக்கு பார்வையுடன் தமிழ்நாட்டை ஒரு கலவர பூமியாக மாற்றிவிடக் கூடாது என்கிற கவனத்திலே அடுத்த தேர்தலை பற்றி கவலைப்படாமல் அடுத்த தலைமுறையை பற்றி கவலைப்பட்ட நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மிக அருமையான நடவடிக்கைகளை எடுத்து அந்த மிகப்பெரிய கலவரத்தை நிறுத்தி இருக்கிறார். இந்த நாட்டிலே நாம் எல்லோரும் அண்ணன் தம்பிகளாக ஓராண்டு இராண்டு அல்ல, 5000 ஆண்டுகள் வாழ்ந்து வருகிறோம். ஏதோ சில பேர் சொல்லுகிறார்கள், இந்திய இஸ்லாம் முகலாய மன்னர்களுடைய படையெடுப்புக்கு பிறகுதான் இந்தியாவிலே வாள் கொண்டு வேல் கொண்டு அச்சுறுத்தலின் காரணமாக இந்த மதம் வளர்ந்தது என்று சொல்லுகிறார்கள் வரலாறு அறியாதவர்கள்.
நபிகளாருடைய வாழ்ந்த காலத்திலேயே இங்கே இஸ்லாம் இங்கே வேறுண்டு ஆரம்பித்து விட்டது என்பது இங்கே இருக்கிற சேர மன்னன் அங்கே நபிகளாரை போய் பார்த்து இங்கே பள்ளிவாசலை திறந்த அந்த பள்ளிவாசல் இன்னும் சேரமான் பள்ளிவாசல் என்று அழைக்கப்படுகிறது. 1400 ஆண்டுகள், பல ஆண்டு காலம், 1000 ஆண்டுகளுக்கு மேலால் பண்பாட்டால் கலாச்சாரத்தால் இணைந்து வாழக்கூடிய ஒரு சமூகமாக வளர்ந்திருக்கிறோம். பல்வேறு காலகட்டங்களிலே விட்டு கொடுத்திருக்கிறோம், பல்வேறு காலங்களிலே கட்டி பிடித்திருக்கிறோம், அணைத்து மகிழ்ந்திருக்கிறோம். நமக்கு சோதனைகள் வந்தபோது அவர்கள் கரம் நீட்டி இருக்கிறார்கள், அவர்களுக்கு சோதனை வந்தபோது நாம் கரம் நீட்டி இருக்கிறோம். மலப்புரம் என்று கேரளாவிலே ஒரு பகுதி இருக்கிறது நண்பர்களே. அந்த மலப்புரத்திலே 2-3 ஆண்டுகளுக்கு பிறகு முன்னால் ஒரு பெரிய நிலச்சரிவு, கண்மூடி கண் திறப்பதற்குள்ளே மண் சரிந்து ஏறக்குறைய ஒரு கிராமத்திலே 170 பேர் ஒரே நேரத்திலே மாண்டு போனார்கள். அந்த 170 பேருக்கும் உடனடியாக பிரேத பரிசோதனை நடத்தப்பட வேண்டும். மருத்துவமனை, அரசு மருத்துவமனை அங்கே இருந்து 85-90 கிலோமீட்டர். ஒவ்வொரு உடலாக அங்கே கொண்டு போய் அறுத்து பரிசோதனை செய்வது என்பது இயலாத காரியம். எங்கே வைத்து அறுக்கலாம் என்று பார்க்கிறார்கள். பள்ளிக்கூடம் இருக்கிறது, அரசாங்க பள்ளிக்கூடம். அரசாங்க பள்ளிக்கூடத்திலே ஒரு இடத்திலே செய்யலாம் என்று சொன்னால் பெற்றோர்களும் ஆசிரியர்களும் எங்கள் பிள்ளைகள் படிக்கின்ற பள்ளிக்கூடத்திலே அந்த பிரேதங்களை சடலங்களை அறுக்கக்கூடாது என்று தடுத்து விட்டார்கள். ஒரு பொது மண்டபம் இருக்கிறது, சமுதாய மண்டபம், அதிலே வைக்கலாமா என்று கேட்கிறார்கள். அதில் நல்ல காரியங்கள் நடக்கும், அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்லிவிட்டார்கள். 170 சடலங்களும் கிடக்கின்றன. மாவட்ட ஆட்சித்தலைவர் உட்கார்ந்திருக்கிறார். என் அருமை நண்பர்களே, பள்ளிவாசலுடைய முக்தவலி வந்தார், மாவட்ட ஆட்சித்தலைவரை பார்த்தார். வேறு எங்கும் போக வேண்டாம், சடலங்களை எங்கள் பள்ளிவாசலுக்கு உள்ளே கொண்டு வாருங்கள், நாங்கள் ஒடுக்கம் செய்வதற்காக வைத்திருக்கின்ற தொட்டிகளிலே இருக்கின்ற தண்ணீரை எடுத்து அந்த சடலங்களை கழுவுவோம். மதம் இல்லை, சாதி இல்லை, மொழி இல்லை, இறந்த பிறகாது மனிதனாக இறந்து மனிதனாக அவனை அடக்குவோம் என்று சொல்லி அந்த பள்ளிவாசலிலே 170 சடலங்களையும் எல்லா மதங்களை சார்ந்தவர்கள் இப்படியெல்லாம் தான் வாழ்ந்திருக்கிறோம். அதற்காகத்தான் பல்வேறு கதைகளை உருவாக்கி வைத்தார்கள். ஸ்ரீரங்கத்திலே பெருமாள் துலுக்க நாச்சியாரை பார்க்க போகிறார். ஒரு நாள் அவருக்கு லுங்கி உடுத்தி விடுகிறார்கள். எதற்காக? பெருமாள் வந்து 1 லட்சம் ஆண்டு, 2 லட்சம் ஆண்டு, இஸ்லாம் வந்து 1400 ஆண்டு, 1600 ஆண்டு.
எப்படி நடந்திருக்கும் இதெல்லாம் என்கிற அந்த கதை அல்ல, கற்பனை அல்ல. என்ன நினைக்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு இணக்கம் வேண்டும், ஒரு உறவு வேண்டும். மார்க்கம்தான் மாறுபடுகிறதே ஒழிய மனிதம் மாறுபடவில்லை என்கிற செய்தி சொல்லப்பட வேண்டும். என் அருமை நண்பர்களே, சபரிமலைக்கு போகிறார்கள் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள். எதற்காக வாபர் பள்ளியிலே போய் பேட்டை துள்ளல் நடத்துகிறார்கள்? வாபர் பள்ளிக்கு போய் பேட்டை துள்ளி முடித்துவிட்டுத்தான் எருமேலியில போய் ஐயப்பனை பார்க்க போகிறார்கள். இதெல்லாம் என்ன சடங்கு? இதெல்லாம் இந்த சமூகம் 5000 6000 ஆண்டுகளாக ஒன்றோடு ஒன்று கலந்து, ஒன்றோடு ஒன்று விரவி, ஒன்றோடு ஒன்று பிணைந்து கலாச்சாரமாக பண்பாட்டாக வளர்ந்த சமூகம். இதைத்தான் இன்றைக்கு கேள்விக்குறியாக்கி மக்களுக்கு இருக்கின்ற தெய்வ பக்தியை வெறுப்பு அரசியலாக மாற்றி அவர்களை சிறுபான்மை சமூகத்திற்கு எதிரிகளாக கட்டமைத்து அதற்காக அரசியல் ஆதாயம் தேடுவதற்காக சதி செய்கிற கூட்டம் ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து இதை செய்து கொண்டே இருக்கிறது. அலிகார் என்று முஸ்லிம் மக்கள் அதிகமாக வாழ்கின்ற ஒரு நகரம் உத்தரப்பிரதேசத்தில். ஒரு நாள் காலையில் எழுந்து பார்த்தால் அலிகாரிலே இருக்கின்ற 4-5 இந்து ஆலயங்களிலே I love Muhammad என்று எழுதி வைத்திருக்கிறது. இந்து ஆலயங்களுடைய சுவர்களிலே I love Muhammad என்ற வார்த்தை ஆங்கிலத்திலே எழுதப்பட்ட உடனே ஒரு பெரிய கலவரம் வெடிக்கிறது. நம்முடைய வலதுசாரி பாசிச இந்துத்துவ சக்திகள் ஆயிரக்கணக்கான மக்களை திரட்டி நாங்கள் உடனடியாக இஸ்லாமியர்கள் வாழ்கின்ற இடத்திற்குள் போக போகிறோம், நியாயம் கேட்க போகிறோம் என்று பெரும் வன்முறை கும்பல் வெடித்த போது அரசாங்கம் தலையிட்டு, காவல்துறை தலையிட்டு அவர்களை தடுத்து நிறுத்தி பெரும் கலவரத்தை தடுப்பதற்கு விசாரணை என்கிற பெயரிலே 8 இஸ்லாமிய சகோதரர்களை கைது செய்தார்கள். 8 பேரும் மிக முக்கியமான சமூக தலைவர்கள், மார்க்க அறிஞர்கள், இஸ்லாத்தை வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொண்ட கண்ணியவான்கள். இவர்கள்தான் அந்த ஆலயங்களிலே I love Muhammad என்று எழுதினார்கள் என்று அந்த பாசிச அரசியல் கும்பல் இவர்கள் பெயர்களை சொல்லி 8 பேரையும் கைது செய்கிறார்கள். கைது செய்து சிறையில் அடைத்தாகிவிட்டது. அந்த காவல்துறை கண்காணிப்பாளருக்கு இரவிலே உறக்கம் வரவில்லை. அவர் அங்கே போய் பார்க்கிறார். அந்த எழுதிய எழுத்துக்களை பார்க்கின்ற போது I love Muhammad என்கிற வார்த்தைக்கு என்ன வார்த்தை போடுகிறார்கள் என்று சொன்னால் MUHMAD என்று போடுகிறார்.
எந்த இஸ்லாமியரும் அதை போன்ற ஒரு வார்த்தையை போடுவதில்லை, அதை போன்ற ஒரு எழுத்தை எழுதுவதில்லை. ஏனென்று சொன்னால் அந்த எழுத்து தவறான எழுத்து. முகமது என்பதை ஒரு நாளும் அப்படி எழுதுவதில்லை. உடனே 8 பேரையும் கூப்பிட்டு வைத்து அந்த காவல்துறை கண்காணிப்பாளர் ஒரு காகிதத்தை கொடுத்து ஒவ்வொருவரிடமும் முகமது என்று எழுதுங்கள் என்று கேட்கிறார். அவர்கள் எல்லோரும் முகமதை எழுதுகிறார்கள். MOH என்று போட்டு சரியான உச்சரிப்போடு அதை எழுதுகிறார்கள். அதை பார்த்த உடனே காவல்துறை கண்காணிப்பாளருக்கு உறுதியாகிவிட்டது, இவர்கள் இதை செய்யவில்லை. உடனே அந்த பகுதியிலே இருக்கிற கண்காணிப்பு கேமராக்களை எல்லாம் பார்க்கிறார்கள். கடைசியிலே பார்த்தால் இந்த வலதுசாரி பாசிச கும்பல் இரவு நேரத்திலே வந்து அந்த பகுதியிலே வலதுசாரி மதவெறி அரசியலை முன்னெடுக்கின்ற இந்த சிந்தனை தொட்டியிலே பிறந்த சிந்தனை முத்துக்கள் அவர்கள்தான் இரவு நேரத்திலே வந்து அந்த கோவில்களில் எழுதியிருக்கிறார்கள் என்று தெரிந்த உடனே அவர்களை கைது செய்து உள்ளே அடைத்துவிட்டு உள்ளே அடைத்திருந்த இஸ்லாமியர்களை திறந்து வெளியே விட்டார். இது ஒரு இடத்தில் மட்டுமல்ல நண்பர்களே, இது எங்கே ஆரம்பிக்கிறது என்று சொன்னால் காந்தி இறந்த அன்று ஆரம்பிக்கிறது. மகாத்மா காந்தியினுடைய சடலம் அங்கே பிர்லா மந்திரிலே கிடக்கின்ற போது வேகமாக ஓடி வருகிறார். யார் ஓடி வருகிறார்? லார்ட் மவுண்ட் பாட்டன் பிரபு என்று சொல்லக்கூடிய கவர்னர் ஜெனரல். அவரால் நம்ப முடியவில்லை. Who has killed it என்று சத்தம் போட்டு கொண்டு வருகிறார். யார் கொலை செய்தார்கள் என்று சொன்ன உடனே இந்த கொலை செய்த கூட்டத்திலிருந்து அவர்களோடு சேர்ந்த ஒருவன் a Muslim has killed him சொல்றான். மகாத்மா காந்தி கொலையை யார் செய்தார் என்று கேட்ட உடனே a Muslim has killed it என்று சொன்ன உடனே மவுண்ட் பாட்டன் பிரபு துடித்து போகிறார். உடனடியாகத்தான் எல்லா இடத்திலும் பெரிய கலவரங்கள் வந்துவிடக்கூடாது என்பதற்காக உடனடியாக அகில இந்திய வானொலியிலே Mahatma Gandhi was assassinated, a Hindu has killed him என்று அவர் சொன்னார். அந்த ஹிந்துங்கிற வார்த்தை கூட நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஏன்னா கொன்றவர்கள் எல்லோரும் ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்கள், அவர்களை இந்து என்று அடையாளப்படுத்தக்கூடாது. இதை எதற்கு சொல்கிறேன் என்று சொன்னால், 33 ஆண்டுகள் திருப்பரங்குன்றம் சம்பவம் என்பது ஒரு தனிப்பட்ட சம்பவம் அல்ல. It is not an isolated incident. India முழுவதும் அவர்கள் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக விரிக்கின்ற ஒரு சதிவலையினுடைய பின்னணி. இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, என் அருமைக்குரிய பாஜக நண்பர்கள் நேற்று பத்திரிகையாளர்களை சந்திக்கின்ற போது சொல்லுகிறார்கள், ஏன் மற்ற எல்லாரும் இந்தியா கூட்டணி கட்சிகள் குதிக்கிறீர்கள், இஸ்லாமியர்கள் கூட அவர்கள் இன்னும் எதிர்வினை ஆற்றவில்லையே. அவர் சொல்ற வார்த்தை அதான் ரொம்ப முக்கியம். இவ்வளவு திருப்பரங்குன்றம் சம்பவத்திற்கு இஸ்லாமியர்கள் யாரும் கூட எதிர்ப்பை ஆற்றவில்லையே அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க எதிர்வினை எங்களை ஆற்ற வேண்டும் என்று நினைக்கின்றீர்கள். அதான் ஒரு படத்துல வடிவேலு உட்கார்ந்துருப்பாரு. ஒரு சின்ன பையன் வருவான், வந்து அவரை டேய் அப்படின்னு கூப்பிடுவான். உடனே இவர் ஏய் என்னடா என்ன டேங்கிற பக்கத்தில் ஒரு பெரிய மனுஷன், ஏய் அமைதியா இருப்பா கொஞ்ச நேரம், அவன் யாருன்னு தெரியாது உனக்கு. ஆனால் வடிவேலு கேட்க மாட்டார். இது மானங்கட்டவனா இருக்கேன், நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு போவான். அந்த பையன் நேராக கொண்டு போய் ஒரு ஆம்புலன்ஸுக்குள்ள விட்டு வடிவேலு கிட்னி எடுத்துருவாங்க. அதை மாதிரி நம்ம கிட்னி அறுக்கிறது கூப்பிடுறான் அவன். இதனால்தான் நாம் இப்பொழுது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இந்த ஆயுதம் ரொம்ப நாளைக்கு ஓடாது. இந்த ஆயுதம் தேய்ந்து போச்சு, ஏற்கனவே தேய்ஞ்சு போச்சு. இதை பயன்படுத்தி பயன்படுத்தி இன்று மக்கள் என்னையா அது என்ன பண்றீங்க அங்க? அது என்ன, அதை அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை நாம் இனிமேல் அனுமதிக்க கூடாது என்பதற்காகத்தான் நான் நம்முடைய இளைஞர்களை எல்லாம் நான் கேட்டுக்கொள்கிறேன். வரக்கூடிய நாட்கள் மிக முக்கியமான நாட்கள். இன்று தமிழகம் இந்தியாவிலே ஒரு தனி தீவாக இருக்கிறது. இந்த வகுப்புவாத அரசியல், பாசிச அரசியல், இந்துத்துவ அரசியல், சனாதன அரசியல் வேர் பிடிக்க முடியாத மாநிலமாக தமிழ்நாடு மட்டும்தான் இருக்கிறது, கேரளா இருக்கிறது. அவர்கள் தமிழ்நாட்டில் இந்த சட்டமன்ற தேர்தல் மூலம் எப்படியாவது உள்ளே வந்து ஒரு இடத்தை பிடித்து விட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அதில் அவர்களுக்கு ஆசை இருப்பது நியாயம். ஆனால் அவர்களோடு விலை போயிருக்கிறார்கள் அல்லவா, அவர்களைத்தான் என்னால் மன்னிக்க முடியவில்லை. தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதை கண்டித்திருக்க வேண்டாமா? அவருடைய ஆட்சியிலே நடந்தபோது அவர் நீதிமன்றத்திலே எந்த பிரமாண வாக்குமூலம் தாக்கல் செய்தார்? இதே திருப்பரங்குன்றத்திலே 162 ஆண்டுகள் தொடர்ந்து அந்த உச்சி பிள்ளையார் கோவிலிலே மேலேதான் தீபம் ஏற்றி இருக்கிறார்கள். ஆகவே இங்கே தீபம் ஏற்ற முடியாது, கூடாது என்று சொன்ன அந்த முதலமைச்சர் ஜெயலலிதா, அதற்கு பிறகு முதலமைச்சராக இருந்த பழனிசாமி இப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாட்டை எடுத்துவிட்டு இன்று கேவலம் ஒரு பதவிக்காக அதிகாரத்திற்கு ஆசைப்பட்டு இந்த நாட்டிலே உங்கள் பாதுகாப்பிலே வாழ்கின்ற ஒரு சிறுபான்மை சமூகத்தை காட்டி கொடுத்து அந்த இரத்தத்தின் மூலமாக அதிகாரத்தை பிடிக்க நினைக்கின்ற இவர்களை பற்றித்தான் நாம் அதிகம் கவலைப்பட வேண்டும்.
இந்த நேரங்கள் நமக்கு நம்முடைய உண்மையான நண்பர்கள் யார் என்பதை உணர்த்துகிறது. இதை போன்ற நேரங்களில் தான் நம்மோடு யார் நிற்பார்கள், நம்மை யார் கைவிட மாட்டார்கள், நம்மை யார் தூக்கி பிடிப்பார்கள், நம்மை யார் வழிகாட்டுவார்கள் என்கிற அந்த சிக்னல் நமக்கு இப்பொழுதுதான் கிடைக்கிறது. ஆகவே வருங்காலத்தை பற்றி கவனமாக இருப்போம். ஒரு அருமையான பாஜக நண்பர் நானும் ஒரு நாள் பேசி கொண்டிருந்தோம். நட்பு ரீதியாக நம்மளோடு ரொம்ப நாட்களாக அரசியல் ரீதியாக பழக்கம் உள்ளவர், எங்கிட்ட இருந்து தான் அங்கே போனார். அவர்கிட்ட பேசும்போது சொன்னாரு, உங்களுக்கு தேர்தலிலே ஜெயிப்பதற்கு கொள்கை வேண்டும், உங்களிலே தேர்தலிலே ஜெயிப்பதற்கு நல்ல திட்டங்கள் வேண்டும், தேர்தலிலே ஜெயிப்பதற்கு நல்ல கோட்பாடுகள் வேண்டும், செயல்பாடுகள் வேண்டும். ஆனால் எங்களுக்கு ஊர்ல ஒரு பள்ளிவாசல் மட்டும் இருந்தா போதும், நாங்கள் எலெக்ஷன்ல ஜெயிச்சுட்டே இருப்போம்னு சொன்னார். கடைசி பள்ளிவாசல் இருக்கிற வரைக்கும் ஜெயித்து கொண்டே இருப்போம்னார். நாட்டில் எவ்வளவு பெரிய பிரச்சனை நடக்கிறது. நீங்க பக்கத்தில் மீனம்பாக்கம் ஏர்போர்ட்ல போய் பாருங்க, ஆயிரக்கணக்கானோர் குழந்தைகளை வைத்துக் கொண்டு பல்வேறு நிகழ்வுக்கு போக வேண்டியவர்கள் விமானம் ஏறி போக முடியவில்லை. சென்னையிலிருந்து கோயம்புத்தூர் போவதற்கு 72,000 ரூபாய் டிக்கெட்டு. எவ்வளவு? 72,000 ரூபாய் டிக்கெட்டு. தூத்துக்குடிக்கு 36,000 ரூபாய் டிக்கெட்டு. டெல்லிக்கு 28,000 ரூபாய் டிக்கெட்டு. ஏன் நண்பர்களே, எதனால்? நாட்டு மக்கள் இந்த கேள்வியை கேட்பார்கள் அல்லவா? அதைத்தான் அன்றைக்கே ராகுல் காந்தி சொன்னார், இந்த நாட்டினுடைய அவ்வளவு வியாபாரத்தை, தொழிலை எல்லாவற்றையும் ஏகபோகத்திற்கு மொனாப்பலி, ஏதோ ஒரு முதலாளி தான். இந்தியாவில் உள்ள அத்தனை விமானங்களும் ஒரே கம்பெனி, இந்தியாவில் உள்ள அத்தனை தொலைபேசிகளும் ஒரே கம்பெனி, இந்தியாவில் உள்ள அத்தனை துறைமுகங்களும் ஒரே கம்பெனி, இந்தியாவில் உள்ள அத்தனை சுரங்கங்களும் ஒரே கம்பெனி. இந்த கம்பெனிகள் யார்? பாஜகவுக்கு தேர்தல் காலத்திலே நன்கொடை கொடுத்தவர்கள், எலக்ட்ரல் பாண்ட்ஸ்ல நன்கொடை கொடுத்தவர்கள். என் அருமை நண்பர்களே, இந்த இண்டிகோ விமானம் அதனுடைய கம்பெனி முதலாளி தன்னுடைய பங்குகளை முழுவதும் ஒரு பங்கு இல்லாமல் விற்று முடித்த பிறகு இது நடக்கிறது. 54,000 கோடிக்கு விற்றிருக்கிறார். அவர் 54,000 கோடி விற்பதற்கு அவருக்கு உதவி செய்த அரசாங்கம் தான் இந்த அரசாங்கம். இன்றைக்கு விமானங்கள் பயிற்சியை தொடங்குவதற்காக அதானிக்கு உரிமம் கொடுத்திருக்கிறார்கள். அதானிக்கு உரிமம் கொடுத்ததின் காரணமாகத்தான் இன்றைக்கு இந்த பைலட்டுகள் ஷார்டேஜ் என்கிற பிரச்சனையை செயற்கையாக எழுப்புகிறார்கள்.
ஒரு டாலர் 100 ரூபாயை தொடப்போகிறது. ஒரு அமெரிக்க டாலர் 100 ரூபாயை தொடப்போகிறது. அவன் கேட்கிறான், பாஜக காரன் சொல்றான், இந்த காங்கிரஸ்காரனுக்கு ஆள தெரியல, நேருவுக்கு ஆள தெரியல, இந்திரா காந்திக்கு ஆள தெரியல, மன்மோகன் சிங்குக்கு ஆள தெரியல. அவங்க ஆண்ட போதெல்லாம் ஒரு டாலருக்கு 18 ரூபாயும் 25 ரூபாயும் கொடுத்தான். எங்க மோடி ஆளும்போது அமெரிக்காக்காரன் 100 ரூபா கொடுக்குறாங்க. பொருளாதாரம் பேசுற பொருளாதாரம். பிரதமருடைய பொருளாதார கவுன்சிலினுடைய துணைத் தலைவர் சொல்றார், டாலருக்கு எதிராக ரூபாய் மதிப்பு சரிந்தால் நாட்டின் பொருளாதாரம் மிகவும் வளர்ந்தது என்று அர்த்தமாகும். அப்பதான் நான் சொன்னேன், ஏன் நாளைக்கு 200ன்னு ஏற்றி விட்டுருங்களேன். கல்வி கடன் வாங்கியவர்கள், இறக்குமதி செய்கின்றவர்கள், நாளைக்கு ஒவ்வொரு நாளும் பெட்ரோல் டீசல் போடுகின்ற நாம் தான் இந்த சுமையை சுமக்க வேண்டும். இதே மோடி ஆள்கின்ற போது மன்மோகன் சிங்கை பார்த்து கோழை என்று சொன்னார். எதற்கு இதெல்லாம் சொல்றேன்னா, இதையெல்லாம் மறைப்பதற்காகத்தான் திருப்பரங்குன்றங்கள் நடக்கின்றன. இதையெல்லாம் மக்களிடமிருந்து மறைப்பதற்காகத்தான் இதை போல திசை திருப்புகின்ற முயற்சிகள் நடக்கின்றன. இதையெல்லாம் மக்களிடமிருந்து மறைப்பதற்காகத்தான் இந்த நாட்டினுடைய சிறுபான்மையரை பலிகடாக்களாக மாற்றுகிறார்கள். இந்த நாட்டில் எதிர்ப்பை வெறுப்பை உண்டு பண்ணுகிறார்கள். ஆகவே கவனமாக இருக்க வேண்டும். நாம் எல்லோரும் இன்னும் சற்று நேர காலம் பொறுமையாக இருந்தோம் என்று சொன்னால் நம்முடைய இளைஞர்கள் சமூக ஊடகங்களிலே மிகவும் அதிகமாக தங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். பொய் செய்திகளை தினசரி பரப்பிக் கொண்டே இருக்கிறார்கள். புதிய தொழில்நுட்பங்களின் மூலமாக நம்மை சார்ந்தவர்களை இந்த சமூகத்தினுடைய விரோதிகளாக கட்டமைக்கிறார்கள், தேசத்தின் எதிரிகளாக கட்டமைக்கிறார்கள். அதை போன்ற முயற்சிகளுக்கு துணை போகாமல் நாம் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய சமூக ஊடகங்களை பலப்படுத்த வேண்டும், நம் மத்தியிலே ஒற்றுமையை வளர்க்க வேண்டும். அதற்கான முயற்சிகளிலே நிச்சயம் ஈடுபடும் நம்பிக்கை உண்டு. என் அருமைக்குரிய நண்பர் முபாரக், என் அருமை நண்பர் என் அன்பிற்குரிய சகோதரர் தெகலான் பார்கவி, இன்னும் மற்றும் இங்கே இவர்களை வழிநடத்துகின்ற இளைஞர்கள் எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நிச்சயமாக நமக்கு நல்ல எதிர்காலம் இருக்கிறது. இந்த நாடு நம்மை ஒரு நாளும் கைவிடாது. ஏனென்று சொன்னால் இந்த நாட்டின் மண்ணோடு மனத்தோடு நம்முடைய இரத்தமும் கலந்திருக்கிறது. இது நம்முடைய பூமி, நம்முடைய தாய்நாடு. ஆகவே கவலைகளை விடுவோம், எல்லோரும் ஒற்றுமையாக எழுவோம், பாசிச அரசியலை முறியடிப்போம், RSS இயக்கத்துடைய சூழ்ச்சிகளை வேறறுப்போம். வெற்றி நமதே என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.